நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வாதத்தில் தோற்றவன் அவதூறை கையில் எடுப்பான் என்று அண்ணன் சீமான் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க. இன்றைக்கு அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துவதற்காக, இந்த தேர்தல் களத்திலிருந்து அவருக்கு விழுகிற வாக்குகளை சரிப்பதற்காக, வாக்கு வங்கியை குறைப்பதற்காக தனி மனித விமர்சனத்தை கையில் எடுத்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திமுகவுடைய திராவிட ஹைனாக்கள் கூட்டம், இந்த இணையதள ஊபிஸ்கள் தங்கள் கட்சி தலைவன் ஸ்டாலின் பேசுவதை எடுத்து பரப்பது கிடையாது. தங்கள் கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் எடுத்து எடுத்து பேசுவதை பரப்புவது கிடையாது. தங்களுடைய கட்சியினுடைய பேச்சாளர்களோ, கொள்கை பரப்பு செயலாளர்களோ, கட்சியினுடைய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கள், வேட்பாளர்கள் பேசுவதை பரப்பாத கூட்டம் அண்ணன் சீமான் அவர்களுடைய காணொலியை எடிட் பண்ணி கட் பண்ணி அண்ணன் சீமான் அவர்கள் மது அருந்தியதாக சொல்லி பரப்புறான். சமூக வலைதளம் எங்கு திரும்பினாலும் அண்ணன் சீமானுடைய இந்த முப்பது நொடிகள் காணொலிகளை பார்க்க முடிகிறது. இது கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சியில் நடந்த பொதுக்கூட்டம். இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தியவன் என்ற பெயர்ல இந்த கூட்டத்துல நேர்ல அண்ணன் சீமான் நான் உட்கார்ந்திருந்தேன். அண்ணன் சீமான் அவர்கள் பேசியதை ஸ்லோ மோஷன்ல அப்படி போடும்போது அது என்ன ஆகுதுன்னா மது அருந்தியது போல காட்டப்படுது. இது ஒரிஜினல் காணொலி இருக்கு, எடிட் செய்யப்பட்ட இந்த திராவிட திராவிடியா பயல்களால எடிட் செய்யப்பட்ட இந்த காணொலியை முதல்ல பாருங்க. இது எடிட் செய்யப்பட்ட ஸ்லோ மோஷன் செய்யப்பட்ட காணொலி, ஃபேக் காணொலி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் என் எனக்கு தான் பேசுற அப்படி. அதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான். பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதுதான் இதுதான். This is Tamil nation. இவ்வளவுதான். இதுதான் this is Tamil nationalism. வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்காத.
இது அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய உண்மையான காணொலி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பெரும் மதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் என் எனக்கு தான் பேசுற அப்படி. அதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். ஹலோ பிளீஸ், இதுதான். பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், இதுதான் இதுதான். This is Tamil nation. இவ்வளவுதான். இதுதான் this is Tamil nationalism. வேற ஒண்ணும் கிடையாது. போட்டு குழப்பிக்காத.
அண்ணன் சீமானுடைய உடல் மொழியை ஸ்லோ பண்ணி போட்டு அவர் மது அருந்திருக்காருன்னு சொல்லி காட்டி அவரை இந்த தேர்தல் அரசியலிருந்து, மக்கள் அரசியலிருந்து, இளைஞர்கிட்ட இருந்து, படிச்சவங்கிட்ட இருந்து, நல்லவங்கிட்ட இருந்து புறந்தள்ளுவதற்கான வேலையை இந்த திமுக கூட்டம் செய்யுது. இதே வேலையை தான் விஜயகாந்த் அவர்களுக்கும் இந்த திராவிட ஹைனாக்கள் கூட்டம், இந்த திராவிடியா பயல்கள் தொடர்ச்சியா பண்ணானுங்க. பண்ணி விஜயகாந்தை இந்த அரசியலிருந்து ஓரம் கட்டினார்கள். விஜயகாந்துக்கு என்ன செய்தார்களோ அதே வேலையை இப்ப அண்ணன் சீமானுக்கு செய்யறாங்க. விஜயகாந்த் அவர்கள் இயல்புல அவர் மது அருந்தக்கூடிய பழக்கம் கொண்டவர் என்பதை அவரே சொல்லியிருக்காரு. ஆனா அவர் மேடைக்கு வரும்போதோ இல்லை வந்து பொது வழிக்கு வரும்போதோ அப்படி வந்தது கிடையாது, வரவும் மாட்டாரு. ஆனா அவரோட உடல்நலம் குறைபாடு ஏற்பட்டது, தைராய்டு பிரச்சனை வந்தது, அவருக்கு உடல்நல குறைபாடு வந்தது. அதனால் அவருக்கு வந்து பேச முடியாத சூழல் ஏற்பட்டது. மூளை வந்து பேசணும்னு தோணுது, வாய் வந்து பேச மறுத்தது. அப்படி அவர் அங்கங்க பேசினதை எல்லாத்தையும் எடிட் பண்ணி தொகுத்து திருப்பி திருப்பி போட்டு காட்டி அவர் தன்னுடைய வேட்பாளரை தாக்குவது, மைக்கு தூக்கி அடிச்சிருவன் பார்த்துக்க, இது என்ன கையில் என்ன ஒயர் சிக்குது அப்படின்னு அவர் சாதாரணமாக சொன்னதெல்லாம் திருப்பி திருப்பி சன் டிவியில போட்டு காட்டி வடிவேலு போன்ற நகைச்சுவை நடிகர்களை கூட்டு வந்து அவரை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி அவரை எப்படி இந்த அரசியல் இருந்து புறந்தள்ள வைத்தார்களோ அப்படி அண்ணன் சீமானையும் வச்சிடலாம் என்பதுதான் திராவிட ஹைனாக்களுடைய திராவிட பயல்களுடைய வேலை திட்டம். இதே வேலையை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்தா உதயநிதி ஸ்டாலின் பேசுவது போல, குடித்துட்டு பேசுறது போல பண்ண முடியும்ல? ஸ்டாலின் குடித்துட்டு பேசுறது போல பண்ண முடியும்ல? அதே போல உங்க கட்சியினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், அமைச்சர்மார்கள் ஏற்கனவே அவங்க அப்படிதான் பேசுவாங்க, அதை பண்ண முடியும்ல? ஏண்டா குடிச்சிட்டு அண்ணன் சீமானவர்கள் பேசுறாருன்னு பரப்புங்களடா, உங்க ஆத்தாலும் உன் பொண்டாட்டி வந்து ஊத்தி கொடுத்தாளா அப்படின்னு யாராவது கேட்டா என்ன பதில் சொல்வீங்க? தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு தலைவன் ஏழு கூட்டம், ஒரு நாளைக்கு ஏழு கூட்டம், ஏழு கூட்டத்திலும் ஒவ்வொரு கூட்டத்திலும் முக்கால் இருந்து ஒரு மணி நேரம் பேசுறாரு. ஒரு மணி நேரமும் ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் பேசுறாரு, மக்கள் பிரச்சனைகளை பேசுறாரு, உலக அரசியல் பேசுறாரு. பாஜக என்பது மனித குலத்தின் எதிரி, காங்கிரஸ் என்பது தமிழ் இனத்தின் எதிரி என்று பாஜக காங்கிரசும் இந்த எழுபது ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் செய்த துரோகங்களை, அவருடைய பொய்யான போலியான ஆட்சியினுடைய கொடுமைகளை, மோசமான திட்டங்களை அண்ணன் சீமான் பேசுறாரு. அப்படி பேசக்கூடிய தலைவன் திமுக இருக்கானா? ஸ்டாலின் பேசுவாரா? மோடி என்பவர் இன்டர்நேஷனல் புரோக்கரு, நாட்டை கூறு போட்டு வித்துட்டாரு அம்பானி கிட்டையும் அதானி கிட்டையும், அம்பானி அதானி காலில் விழுந்து கிடக்கிறாரு என்று ஆதாரத்தோட அண்ணன் சீமான் பேசுறாரு. தேர்தல் பத்திரங்கள் குறித்து பேசுறாரு, சிஏஏ என்பிஆர் என்ஆர்சி குறித்து பேசுறாரு, என்ஐஏங்கிற மோசமான அமைப்பு குறித்து பேசுறாரு, காஷ்மீர் த்ரீ செவன்டி சட்டத்தை ரத்து குறித்து பேசுறாரு, ராமர் கோயில் குறித்து பேசுறாரு, அயோத்தி குறித்து பேசுறாரு, மணிப்பூர் கலவரம் குறித்து பேசுறாரு, சீனா இந்திய எல்லையை ஆக்கிரமிப்பு வைத்துக்குது அது குறித்து பேசுறாரு, கச்சத்தீவு குறித்து பேசுறாரு, இலங்கை தமிழர் விவகாரம் குறித்து பேசுறாரு, முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை, பாலாற்று சிக்கல் எல்லாம் பேசுறாரு. இங்க மீத்தேன், ஸ்டெர்லைட், கூடங்குளம் அணு உலை, கெயில் குழாய் பதிப்பு, நீற்று ஆராய்ச்சி என்று பரந்தூர் விமான நிலையம், இங்கே எண்ணூறு கல்பாக்கம் அணு உலை என்று எல்லாத்தையும் பற்றி பேசுறாரு. இப்படி பேசக்கூடிய தலைவன் உங்க கட்சியில் இருக்கானா? இல்ல உங்க கட்சி தலைவன் பேசினாலும் கேட்கக்கூடிய மக்கள் இருக்காங்களா? ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு நேத்து சேலத்துல, சேலத்திலேயோ விழுப்புரத்துலயோ ஐம்பத்தி ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கேன். ஸ்டாலினுடைய M K Stalin YouTube channel பக்கத்துல ஐம்பத்தி ஏழு பேர் பார்க்குறேன். திமுக கட்சிக்காரன் கிடையாது, பூரா நாம் தமிழ் கட்சிக்காரன் பார்த்துட்டு இருக்கேன். ஏதாவது கண்டென்ட் சிக்குமான்னு. அதுல ஐம்பத்தி ஏழாவது ஆளு நானு. ஆனா அண்ணன் சீமான் பேசுவது மக்கள் கேட்கிறான். ஒவ்வொரு தொலைக்காட்சியும் வந்து காட்டுது. கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தாறு யூடியூப் சேனல்கள் அண்ணன் சீமானுடைய பேச்சை எடுத்து லைவ்ல போடுறான். அப்ப தலைவன்ட்ட பேசுறதுக்கு கண்டென்ட் இருக்கு, பே மக்கள் மொழியில பேசுறாரு, மக்கள் கேட்கறாங்க, மக்கள் ரசிக்கிறாங்க, கூட்டம் கூடுது. பணம் இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி இந்த தேர்தலில் நின்று நாற்பது தொகுதியில பதினாறு மருத்துவர்கள், எட்டு பொறியாளர்கள், நான்கு முனைவர் பட்டம் பெற்ற பேராசிரியர் பெருமக்கள், இரண்டு ஆசிரியர்கள், இரண்டு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், இரண்டு சமூக ஆர்வலர்கள், ஒரு ஜல்லிக்கட்டு போராளி, இருபது பெண்கள், இருபது ஆண்கள் என்று பட்டதாரிகளை படித்தவர்களை களத்தில் நிப்பாட்டியிருக்கிறது. உனக்கு எரியத்தானே செய்யும், நல்லா எரியட்டும். அதுவும் பங்குனி வெயில் உனக்கு ரொம்ப எரியத்தானே செய்யும். அதனால நான் சீமான வீழ்த்த முடியல, பணம் இல்லாம அரசியல் பண்றானுங்களே அப்படிங்கிறத தாங்க முடியல. அதுவும் நேர்மையான அரசியலை, உண்மையான அரசியலை, மக்கள் அரசியலை பண்றானு சொல்லி எரியுது. காமராஜர் செத்து போயிட்டாருன்னு சொல்லி திமுகவுல ஒரு எம்எல்ஏ போயிட்டு கருணாநிதி சொன்னாராம், காமராஜர் இறந்திருக்காரு, இறந்து அவருடைய உடம்ப அடக்கம் பண்ணிட்டாங்க. அப்போ என்னப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டாராம். காமராஜர் இறந்து போயிட்டாரு. அப்படியா, என்ன? அவர் வீட்டுல ஆறு வேட்டி, ஒரு கண்ணாடி, ரெண்டு துண்டு, ஒரு பழைய செருப்பு, ரெண்டு டம்ளர், ஒரு தட்டு தான் இருந்துச்சு. உடனே கருணாநிதி சொன்னாராம், இவனுக்கு மாதிரி ஆட்களால் தான் ஏன் நமக்கே கெட்ட பேரு, தானும் படுக்க மாட்டானுங்க, தள்ளியும் படுக்க மாட்டானுங்க. இப்ப பாரு, ஆறு வேட்டி வச்சிருக்கான், நமக்கு கழட்டி போட்ட வேட்டி எந்த வீட்டில் கிடக்குன்னு தெரியாம நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை சம்பாதிக்க விட மாட்டானுங்க, நம்ம சம்பாதிச்சா கூட காமராஜர் மாதிரி சொல்லி நம்மளை திட்டுவானுங்கன்னாராம் கருணாநிதி. காமராஜர் செத்தன்னைக்கு கருணாநிதி சொன்னதாக காங்கிரஸ் இதே திமுக இருந்த ஒருத்தர் நம்மளோட தகவல் சொன்னார். அப்படிப்பட்ட ஒருத்தர் நேர்மையான ஒரு அரசியல் ஒருத்தன் பண்ணும்போது அந்த வழி வந்தவர்கள் அவனை பார்த்தா பயம் வரும்ல, அவனை பார்த்தா எரிச்சல் வரும்ல. நம்ம கோடி கோடியா கொட்டுறோம், ஒரு தொகுதிக்கு நானூறு கோடியை ஒதுக்குறோம், அவன் மொத்தமே வந்து நாற்பது லட்சம் கூட இல்லாம தேர்தல் அரசியல அண்ணன் சீமான் நிக்கிறாருக்கும் போது எரிச்சல் வரும், கடுப்பு வரும், வெறுப்பு வரும். அது எப்படி வருது? அது அவதூறா வருது. அண்ணன் சீமான் அவர்கள் கடந்த பத்து நாட்களாக வெயில்ல, உண்மையிலே வெயில்ல நிக்க முடியல, என்னுடைய முகமே கருத்து போச்சு. அதான் அண்ணன் சீமானே வந்து முகம் முழுக்க வெடிப்பு, இங்க இங்கெல்லாம் வெடிப்பு, அந்த வெயிலுடைய தாக்கத்துல வெடிப்பு. காலை பத்து மணிக்கு ஒரு ஒரு மணி நேரம், பதினோரு மணிக்கு ஒரு கூட்டம், பன்னெண்டு மணிக்கு ஒரு கூட்டம், மாலை மூணு மணிக்கு ஒரு கூட்டம், நாலு மணிக்கு ஒரு கூட்டம், அப்புறம் அஞ்சு மணிக்கு, அப்புறம் எட்டு மணிக்கு பொதுக்கூட்டம். ஒவ்வொரு கூட்டத்திலையும் பேசுறாரு. கன்னியாகுமரி தொடங்கி இன்னைக்கு வேலூருக்கு போய்கிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா நிக்கிறாரு. இன்னும் பத்து நாட்கள் எந்த தலைவனா காட்டு, எடப்பாடி, ஸ்டாலின், அண்ணாமலை, எவனாவது ஒருத்தன் மக்கள்கிட்ட களத்துல நின்று பேசுறானா, பேச வேண்டிய தேவையில்லை, ஏன்னா கடைசி நேரத்துல ஓட்டுக்கு பணத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு. அப்படி தொடர்ச்சியா வெயில்ல நின்று பேசியதால் அவருக்கு கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா வெயிலே நிற்கும் போது சூடு, கடுமையான சூட்டுல கண்ணில் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. அந்த இன்ஃபெக்ஷன் ஆனதை பத்தி பொருட்படுத்தாம, மருந்து போடுங்கன்னா அதை பத்தி கவலைப்படாம, முகம் கருத்து போச்சு சன்ஸ்கிரீன் லோஷன் போடுங்க, அதெல்லாம் வேணாம்பா விடுப்பா, அதெல்லாம் எதுக்குப்பா, அது எதுக்கு நம்ம போட்டுக்கிட்டு சரி. அப்படி ஒரு ஒருத்தன் இந்த வெயில்ல, வேகாத வெயில்ல, இந்த கொளுத்துகிற இந்த வெயில்ல ஒரு தலைவன் மக்களுக்காக பேசுறான்.
வெல்றோம் தோற்கிறோம், ஆனால் மக்களிடம் இந்த இவர்கள் செய்த அயோக்கியத்தனங்களை, இவர்கள் செய்த மோசமான ஆட்சியை கொண்டு போய் சேர்க்கணும், இந்த களத்துல கொண்டு போய் சேர்க்கணும் என்று நிற்கிறான். மக்கள் இன்னைக்கு கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. பல இடங்கள்ல நாம் தமிழர் கட்சி இந்த ஆண்ட கட்சிகளை தாண்டி கொண்டு தேர்தல் பரப்புரை செய்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் ஒவ்வொருத்தருடைய தேர்தல் பரப்புரையும் இன்னைக்கு பெரிய அளவில் ஈடுபட்டுக்கிறது. கன்னியாகுமரி ஜெனிஃபர் அக்காவா இருக்கட்டும், காளியம்மாளா இருக்கட்டும், மயிலாடுதுறை நாகப்பட்டினம் கார்த்திக் அவர்களா இருக்கட்டும், திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷா இருக்கட்டும், அப்படி ஒவ்வொருத்தருடைய பரப்புரையும் மக்கள் மத்தியில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கோவை கலாமணி ஜெகநாதன் அண்ணாமலைக்கு டஃப் கொடுத்து நிற்கிறாங்க. அப்ப அதை தாங்கிக் கொள்ள முடியாம அண்ணன் சீமானை இழிவுபடுத்தினா, அண்ணன் சீமானை அசிங்கப்படுத்தினா கட்சிக்காரங்க வந்து வே வெறுப்ப வேதனை அடைஞ்சு உட்கார்ந்துருவாங்க, சோர்வு அடைஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பொய்யான காலிய காணொலி பரப்புறான். நீ நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் பிறந்திருந்தா என்ன பண்ணணும்? திமுக காரன் நேரடியா மோதணும். ஏ நாங்க மூணு வருஷம் ஆச்சு நல்லாட்சி கொடுத்துருக்கோங்க, எழுபது வருஷம் கருணாநிதி காலத்துல இருந்து நல்லது பண்ணிருக்காங்க அப்படின்னு ஓட்டு கேளு. அடுத்த கட்சி தலைவனை எடிட் பண்ணி ஸ்லோ மோஷன்ல போட்டு பண்றிய. நாங்க அதே ஆயுதத்தை எடுக்க ஆரம்பிச்சா தினமும் நூறு காணொலி இறக்குவோம், நூறு காணொலி. நீயாவது அண்ணன் சீமானண்ண போட்ட வீடியோவை ஸ்லோ மோஷன்ல போட்ட, நான் ஸ்டாலின் மாதிரியே எடுத்து பேச ஆரம்பிச்சேன்னு வையி, தாங்க மாட்டேன், செத்துருவேன். அநாகரிக அரசியலுடைய உச்சம் திராவிட முன்னேற்ற கழகம். திமுக ஐடி விங் வந்து அறிவார்ந்த ஐடி விங்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் சொன்னார். இதுதான் அறிவார்ந்த ஐடி விங்கோட வேலையாடா? இதான் அறிவார்ந்த ஐடி விங்கா? அடுத்த கட்சி தலைவர்களை இழிவுபடுத்துவது, அவமானப்படுத்துவது, அடுத்தவருடைய குடும்பத்தை பற்றி பேசுவது. என்னை பற்றி பேச வக்கில்ல, என் மனைவியை பற்றி பேசணும். அண்ணன் சீமானை பற்றி பேசல, அண்ணன் சீமானுடைய மனைவியை பற்றி பேசணும். காளியம்மாள் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசணும். அவருடைய படங்களை மார்பிங் பண்ணி போடணும், இழிவுபடுத்தணும். இதுதான் அரசியலாடா? இதான் உங்களுக்கு கருணாநிதி கத்துக் கொடுத்தாரா? இதான் உங்களுக்கு பெரியார் கத்துக் கொடுத்தாரா? இதான் உங்களுக்கு அண்ணாதுரை கத்துக் கொடுத்தாரா? நீ தலையிலுன்னு தண்ணி குடிச்சாலும், இல்ல உங்க ஐயா ஸ்டாலின் சொல்ற மாதிரி தண்ணிக்கு கீழன்னு தலையை குடிச்சாலும், மதில் மேல பூனை, பூனை மேல மதில் வந்தாலும், என்ன பண்ணாலும் சரி, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தல் அரசியலை உன்னால வீழ்த்த முடியாது. நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாங்க போற வாக்குகளை உன்னால் தடுக்க முடியாது. சின்னம் போயிருச்சு, செலவு செய்ய காசு இல்ல, என்னவாக இருந்தாலும் களத்துல முதல் ஆளாக நிற்பது நாம் தமிழர் கட்சி தான். சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் ஆட்ட நாயகன் எங்க அண்ணன் சீமான் தான். அதனால என்ன பண்ண முடியலன்னா வீழ்த்துவதற்கு வேறு வழி தெரியாம கடைசியில் அவதூறை கையில் எடுத்து, கேவலங்களையும் அசிங்கங்களையும் கையில் எடுத்து திமுக இந்த நிலைமைக்கு போயிடுச்சு. உன் கட்சி தலைவன் பேசுறான், அதை எடுத்து உன்னால பரப்ப முடியலன்னா நீ தோத்துட்டல்ல, நீ அசிங்கப்பட்டல்ல. ஸ்டாலின் பேசுறாரு, அப்படியே ஒரு ஒரு ஏழு நிமிஷங்க ஒரு தேர்தல் பரப்புரையில் ஒரு கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறாரு, ஏழு நிமிஷம், அதிகபட்சம் இருபது நிமிஷம். உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த நம்ம ஜிபி முத்து, அப்புறம் வந்து மதுரை முத்து, இவங்க மாதிரி ப்ராப்பர்ட்டி காமெடி. இந்த செங்கல் எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான், இந்த செங்கலை அவன் எய்ம்ஸே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இந்த செங்கலை தூக்கிட்டு செங்கல் சைக்கோ மாதிரி தெரிஞ்சிட்டு இருக்காப்ல, முட்டையை காட்டிட்டு இருக்காப்ல. முட்டை அது காட்டுற உதயநிதி ஒரு கூமுட்டைங்கிறாங்க கீழே, மணப்பாறை முறுக்கு உதயநிதி ஒரு கிறுக்குன்ட்டாங்க. ஊர் ஊருக்கு முட்டையும் இதையும் தூக்கிக்கிட்டு அதெல்லாம் தூக்குறேன். சரி, வேங்கை வயலை போட்டோவை காட்டுங்களேன், இன்னும் நாறிக்கொண்டிருக்கிறது வேங்கை வயல் காட்டுங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் திருக்குறளை வந்து தேசிய நூலாக மாத்தும்னு சொன்னீங்களே உங்க ஆட்சியில, அதை அதை ஒரு முறை எடுத்து காட்டுங்களேன். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் விவசாய நிலங்களை வேறு ஒரு பயன்பாட்டிற்கு எடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு பரந்தூர்ல, செய்யாறுல, பல்வேறு இடங்கள்ல விவசாய நிலங்களை எடுக்கிறீங்களே, அதை பத்தி பேசுங்களேன். நாங்கள் ஆட்சி வந்தால் ஆசிரியர் பெருமக்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம், பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியரை மாற்றுவோம், ஆசிரியர் தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்களுக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும்னு சொல்லி அதை எடுத்து போட்டோவை காட்டு. இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மூன்றாண்டு காலத்துல தமிழ்நாட்டுல கட்டிய தொழிற்சாலைகள், நாங்கள் கொடுத்த வேலைகள், நாங்கள் உருவாக்கிய நீர்நிலைகள், நாங்கள் இத்தனை ஆறை வெட்டி இருக்கிறோம், இத்தனை ஏரி உருவாக்கி இருக்கிறோம், இத்தனை கண்மாய் உருவாக்கி இருக்கிறோம், இத்தனை குளம், இத்தனை குட்டை உருவாக்கி இருக்கிறோம். சரி, இப்ப சென்னையில வெள்ளம் வந்து மூணு மாசம் ஆச்சு. சென்னை வெள்ளம் இன்னொரு நாலு மாசத்துல திருப்பி வெள்ளம் வரப்போகுது. இந்த மூணு மாசத்துல சென்னையில் நடந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால் பணிகள் அப்படிங்கிற ஒரு போட்டோவை தெம்பு, திராணி, துணிச்சல், ஆளுமை தன்மை இருந்தா உதயநிதி ஸ்டாலின் எடுத்து காட்டுவாரா? உதயநிதி ஸ்டாலின் பேசுறாங்க, ஒரு சொட்டு வேர்வை வெளிவரல. ஆனால் அண்ணன் சீமான் நெஞ்சு வெடிக்க வெடிக்க ரத்தமே வேர்வையா ஊத்த அவர் பேசிட்டு வெளி வரும்போது நமக்கே பயமா இருக்கு. இன்னும் பெரிய மைக் செட்லாம் வச்சிடல, எல்லாம் தொண்டையை கவுது. ஆனாலும் அதிலும் எளிமையாக இருந்து அதில் மக்கள்கிட்ட பேசுறாரு, அப்படி நனைஞ்சு நிக்கிறாரு. உடல்நலத்தை பார்த்துக்கிறது இல்லை. கிட்டத்தட்ட மூணு நாலு கிலோ இந்த இந்த தேர்தல் பரப்புரையில எடை குறைஞ்சு போச்சு. கூட இருந்து பார்க்கும்போது சரியா சாப்பிட்றது இல்லை, சரியா தூங்குறது இல்லை. இரவு பத்து மணிக்கு மேலே தான் ஒவ்வொருத்தரையும் அழைப்பு பேசி அங்க பிரச்சனை, எங்க பிரச்சனை, அந்த வேட்பாளருக்கு இது, இந்த பணம், அங்க பணம் அனுப்பணும் அப்படி எவ்வளவு பிரச்சனை. துண்டறிக்கை அடிக்க காசு இல்லை, சுகரொட்டி அடிக்க காசு இல்லை, வேட்பாளருக்கு வந்து எரிபொருள் போட காசு இல்லை, அங்கிருந்து கொடுப்பா அங்கிருந்து கொடுப்பா, எல்லாத்தையும் சமாளிச்சு ஓராயிரம் சிக்கல்களோடு ஒரு தலைவன் மக்கள் களத்துல எந்த உதவியும் இல்லாம, எந்த த தனியார் முதலாளிகளுடைய உதவி இல்லாம, தமிழ் தேசிய முதலாளிகள் சொல்றவங்க கூட உதவி செய்யல. ஆனால் சாதாரண எளிய மக்கள் கொடுக்கிற காசுல ஒரு கட்சி நடத்தப்படுகிறது. வேர்வை பூக்க பூக்க நிற்கிறாரு. ஆனால் நீங்கள் செங்கலை காட்டிக்கிட்டு, முட்டையை காட்டிக்கிட்டு, மக்கள்கிட்ட சீன் போட்டுக்கிட்டு, மக்கள் அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு, ஏன்னா ஓட்டுக்கு பணத்தை கொடுத்து எப்படியும் ஓட்டை வாங்கிடலாம், மக்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை, தாயுமானவன் திட்டம், இதை சொல்லி ஓட்டு கட்டலாம், நம்ப வச்சு மக்களை கழுத்தறுத்து ஓட்டை வாங்கிடலாங்கிற திமிரில் நீங்க நிக்கிறீங்க. ஆனால் எப்படியும் அந்த போலி முகத்திரையை கிழிப்போம் என்ற அந்த திமிரில் அண்ணன் சீமான் நிற்கிறார். பார்த்துருவோம், நீ உன்னுடைய அவதூறா அண்ணன் சீமானுடைய நேர்மையா அப்படிங்கிறத இந்த களத்துல பார்த்துருவோம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.